ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். Welcome back to GST plot. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ரோடு, அதாவது நெல்லிக்குப்பம் ரோட்டில் இருக்கிற ஆன் ரோட்டில் இருக்கிற ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோம். இன்றைக்கி கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நமக்கு கூடுவாஞ்சேரி லொக்கேஷன்லேருந்து திருப்போரூர் போகிற நெல்லிக்குப்பம் ரோடு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த லொக்கேஷனில் கல்வாய்ங்கிற வில்லேஜில் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் ஆயிருக்குது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவல் பிளாட் தான். ஸோ நீங்கள் பேங்க்கில் லோன் போனால் கூட லோன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக லோன் வந்து பேங்க் லோன் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வந்து எப்படி ரீச் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி, இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில் பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா விசிட் பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா GST, OMR, ECR இந்த மூணு லொக்கேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லே அவுட், ரீசேல், மல்டிபிள் சைஸில் மல்டிபிள் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்பர்ட்டி, டைட்டில் கிளியரான ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், நெல்லிக்குப்பம் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடுவாஞ்சேரியில் திருப்போரூர் போகிற எல்லா பஸ்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு MTC bus எல்லா பஸ்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டில் தான் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ரூட்டில் ஒரு பிஸியான ரோட்டில் இருக்கிற ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வந்திருக்கோம். டைட்டில் எல்லாமே ஆல்ரெடி வெரிஃபை பண்ணி பக்காவாக இருக்குது. அதே மாதிரி டிடிசிபி அப்ரூவல் இருக்கிறதால உங்களுக்கு பேங்க்கில் வந்து நம்ம லோன் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டிஸோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 அடி ஃப்ரண்டேஜ், லென்த் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ஃபீட் இருக்குது. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3960 ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டோட ஏரியா மட்டுமே இருக்குது. ஸோ லோன் ஆர் கேஷ் ரெண்டுமே எப்படி வேணாலும் உங்களுக்கு வெண்டார் வந்து அவங்களுக்கு ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி தரேங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு GST, OMR ரெண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிட்வீன் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா மிட் பாயிண்ட்ல உங்களுக்கு இருக்கிற மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கும். GST பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ், அதாவது ஒரு 10 கிலோமீட்டர். அதே மாதிரி OMR வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸ் தான். ஆல்ரெடி உங்களுக்கு இந்த லொகேஷன் எல்லாமே தெரியும், நல்லாவே ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகிட்டு இருக்க லொகேஷன். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 4600 per square feet rate. So அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து நெகோஷியபிள் தான். கீழே ஸ்க்ரீனில் தெரியும் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், சைட்டை வந்து பாருங்கள். அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டிஸோட டீட்டெயில் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா மேலே இந்த பிளாட் அப்லோட் பண்ண டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மென்ஷன் பண்ணிருப்பேன். அந்த டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா இந்த பிளாட்டோட ஓவரால் டீட்டெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா சைட் விசிட் உங்களுக்கு தாராளமாக உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம எட்டு வந்திருக்கிற இந்த கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 கிரவுண்டு கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஸோ இந்த 2 கிரவுண்ட் ப்ராப்பர்ட்டி வந்து மொத்தமாக எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மல்டி பர்பஸுக்காக வேணும்னா கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த பிளாட்ல இருந்து அதிகபட்சம் போனால் ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு அப்போலோ காலேஜ் இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நெல்லிக்குப்பம் நல்லா டெவலப் ஆன லொக்கேஷன். ஏன்னா நெல்லிக்குப்பம் ரோடு அந்த ஊரே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான். இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 100 ஃபீட் ரோடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடுவாஞ்சேரியிலேருந்து திருப்போரூர் போகிற எல்லா பஸ்ஸு, அதாவது கவர்மெண்ட் பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரோட்டில் தான் போயிட்டு இருக்குது. இதே மாதிரி உங்களுக்கு ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்ல இருந்து ECR Pondicherry route bus எல்லாமே கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல்லிக்குப்பம் ரோட்டில் தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த டைமில் வந்து கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே டிரான்ஸ்போர்ட் அதிகமாகும் போது வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ரெசிடென்சியல் வந்து நல்லாவே ஃபாஸ்ட்டாகவே டெவலப் ஆகும் ஒன்று. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசெண்டாக கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த Wonderla theme park, amusement park. இப்போ வெப்சைட்டில் கூட உங்களுக்கு கூகுளில் கூட அப்டேட் பண்ணியிருப்பாங்க. திருப்போரூர்லேருந்து அந்த இல்லலூர் லொக்கேஷன். ஸோ அந்த ப்ராஜெக்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரியிலேருந்து வரவங்களாகட்டும், செங்கல்பட்டுலேருந்து வரவங்களாகட்டும், இந்த லொக்கேஷனில் இருக்கிற பீப்புள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒண்டர்லா பார்க்குக்கு போகிறதுக்கான ஃபுல் டிரான்ஸ்போர்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடு இருக்கும்போது அது ஒரு அது ஒரு செக்டார். ஒரு டூரிஸ்ட் ஏரியா வந்து டிரான்ஸ்போர்ட் கவர் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியலுக்காக என்ன வேணாலும் பிளான் பண்ணிக்கலாம். ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸோ இல்லை கீழே கடை கட்டி மேலே ஒரு அப்பார்ட்மெண்ட் அது பிளான் பண்ணிக்கலாம். மேலே கூட கடை கட்டிக்கலாம். ஸோ ஒரு ஹார்ட்வேர்ஸ் கடை வச்சுக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டு. ஸோ இந்த மாதிரி மல்டி பர்பஸுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓன் பர்பஸ் எதுவோ என்ன தேவையோ அது வந்து அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த பிளாட்டோட வேறு ஏதாவது டீல் தேவைப்பட்டுச்சா ஸ்க்ரீனை தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சைட்டை வந்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியலுக்காக ப்ராப்பர்ட்டி கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம் ரோட்டில் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வேறு நல்ல வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.